அண்ணனுக்கு கல்யாணம் நடக்குது, அல்லது நம்ம அக்காவுக்கு கல்யாணம் நடக்குது, அல்லது கல்யாணம் இல்லாம வேற ஏதோ ஒரு நிகழ்ச்சி, மார்க்கத்துக்கு மாற்றமான ஒரு நிகழ்ச்சி நடக்குது. அப்ப அந்த மாதிரியான நேரங்களில் நமக்கு என்ன தோணுது? நாம செஞ்சா மார்க்கத்துக்கு உட்பட்டு தான் செய்யணும்ன்ற ஒரு உறுதியில் இருக்கிறோம். ஆனா நம்ம குடும்பத்துல உள்ளவங்க அவங்க மார்க்கத்திற்கு மாற்றமான ஒன்றை அதை ஒரு நிகழ்ச்சியாக செய்யும் பொழுது என்னதான் இருந்தாலும் சொந்தக்காரங்கள் ஆயிட்டாங்களே, அண்ணனா போயிட்டான, தம்பியா போயிட்டான, அக்கா தங்கச்சி மாமா மச்சான் ஆயிட்டாங்களே, இவங்களுடைய நிகழ்ச்சிகள் நம்ம போகாம இருந்தோம்னு சொன்ன நமக்கு வந்து இதெல்லாம் சரி வருமா? நம்ம இதுல நாம கொள்கையை கவனிக்கிறோம். அதே விஷயம் நம்ம குடும்பத்துல அடுத்த ஒரு நிகழ்வு நடக்கும் பொழுது, அது மார்க்கத்திற்கு மாற்றம் நடக்கும் பொழுது, வரதட்சணை வாங்கி நடக்கும் பொழுது, பெண் வீட்டு விருந்து போட்டு நடக்கும் பொழுது, அல்லது ஹத்னா விருந்துன்னு வைக்கிறாங்க, காது குத்து மார்க்கத்துல இல்ல அதுக்கு ஒரு விருந்து வைக்கிறாங்க, பெண்ணு குறிப்பிட்ட ஒரு பருவத்தை அடைஞ்சு அதுக்கு ஒரு விருந்து வைக்கிறாங்கன்னு வைங்க. இப்படி மார்க்கத்துல இல்லாத சில சபைகளில் அதுல போய் பங்கெடுக்கக்கூடிய மக்களாக நம்மில் ஒரு சில சகோதரர்கள் இருக்கிறாங்களா இல்லையா? அதே மாதிரி ஏகத்துவ கொள்கையை விளங்காத மக்கள் எல்லா நபர்களுமே அது போன்ற மார்க்கத்திற்கு மாற்றமான நிகழ்ச்சிகள்ல போய் சர்வ சாதாரணமாக பங்கெடுக்கக்கூடிய மக்களாக நம்ம பார்க்க முடியுது. இதை ஜமாத்து சொல்றோம், அப்படி நீங்க இருக்காதீங்க. நம்ம குடும்ப மார்க்கத்திற்கு மாற்றமாக இருந்தாலும், நம்ம தெருவுல உள்ளவங்க மார்க்கத்துக்கு மாற்றமா இருந்தாலும், நம்ம ஊர்ல நம்மளோட பழகுறவங்க மார்க்கத்துக்கு மாற்றம் செஞ்சாலும், எப்போ அவங்க மார்க்கத்திற்கு மாற்றமான காரியத்தை செய்கிறார்களோ அவர்களோடு கலந்துக்கிடாதீங்க என்று இந்த ஒரு கருத்தை நாம் சொல்லுகிறோம். அப்ப இப்படி சொல்லும் போது நாம என்ன நினைப்போம்? இதெல்லாம் நம்ம குடும்பத்தை பிரிச்சுட்டு போயிருவா, உறவுகளை எல்லாம் நம்ம முறிச்சிட்டு வாழவா, இவங்க சொல்லக்கூடிய தத்துவங்கள் எல்லாம் சொந்த பந்தத்தை எல்லாம் பிரித்து வாழக்கூடிய தத்துவமான இருக்குது என்று இன்றைக்கு சில மக்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ் சொன்ன சட்டத்தை நீங்கள் எடுத்து பாருங்கள். அல்லாஹ் எந்த ஒரு இடத்திலாவது மார்க்கத்துக்கு மாற்றமான காரியம் நடக்கும் பொழுது அதுல போய் கலந்துக்கிடலாம் என்று அல்லாஹ் தாலா எங்கேயாவது சொல்றாங்க? அல்லாஹ் தாலா தன்னுடைய திருமறையில சூரா மாயிதா ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய அந்த மூன்றாவது வசனத்தை எடுத்து பாருங்கள். அல்லாஹ் சொல்லுகிறான், வ தஆவனு அலல் பிர்ரி வ தக்வா. நன்மையான காரியம் என்றால், இறையச்சத்தை ஏற்படுத்துகிற காரியம் என்றால் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யுங்க. வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். அதே போல பாவமான வரம்பு மீறக்கூடிய காரியத்துல நீங்க அடுத்தவங்களுக்கு உதவாதீங்க. நம்மளோட எவ்வளவு நெருக்கமான ஆட்களாக இருந்தாலும் நாங்க போய் கலந்து கூடக்கூடிய ஒரு அந்த காரியம் அது மார்க்கத்திற்கு மாற்றமான பாவமான காரியமா இருக்குன்னு வைங்க, அதுல போய் கலந்துக்கிட்ட கூடாதுன்னு அல்லாஹ் சொல்றாங்க. பாவத்திலேயும் வரம்பு மீறுவதிலேயும் நீங்க அடுத்தவங்களுக்கு உதவி செய்யாதீங்க. வத்தகுல்லாஹ், இதுல நீங்கள் அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப், அந்த இறைவன் தண்டிக்க ஆரம்பிச்சா ரொம்ப கடுமையா தண்டிச்சிருவான். அதனால பாவத்துல நீங்க உதவி பண்ணிடாதீங்க என்று அல்லாஹு தஆலா தீமையில கலந்துக்கிட கூடாது என்று சொல்லுகிறானே, தீமையான காரியத்துல உதவ கூடாது என்று அல்லாஹ் சொல்லுகிறானே.